நைட்டு வந்திருப்பாங்கன்னு நினைச்சிருக்கிறீங்க. இது வந்து ப- மத்தியானமே போயிருக்குது.
இது நேற்று மத்தியானமே. பகல் பகல் நடந்துச்சுன்னா.
அதான்.
ஊருக்குள் உலாவிய மர்ம கும்பல், அடுத்தடுத்து மாயமான சட்டிகள், ஜகஜால பெண்களின் கைவரிசை, சிசிடிவியில் கிடைத்த தடயங்கள், பகீர் கிளப்பும் அன்னூர் சம்பவம். கோவை மாவட்டம் அவிநாசிக்கு அருகே உள்ளது அன்னூர். இந்த பகுதியில் ஏராளமான மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இங்குள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான ஏபிஜே நகர், நாகம்மா புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான குடியிருப்புகள் உள்ளன. இந்த குடியிருப்பு பகுதிகளில் கடந்த சில வாரங்களாக வீட்டிற்கு வெளியே அல்லது வீட்டிற்கு பின்புறமாக தண்ணீர் உள்ளிட்டவை வைத்திருந்த பாத்திரங்கள் காணாமல் போனதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இவ்வாறு காணாமல் போகும் பாத்திரங்கள் பழைய பாத்திரங்களாக இருந்திருந்தால் இதனை யாரும் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இவ்வாறு ஊருக்குள் பாத்திரங்கள் காணாமல் போவதாக கூறப்பட்ட பகுதிகளுக்கு கடந்த சில தினங்களாக சில பெண்கள் வந்து சென்றுள்ளனர். அவர்களையும் யாரும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இதற்கிடையில் அதே பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வைக்கப்பட்டிருந்த வெண்கல பாத்திரம் ஒன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மாயமாகியுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த வீட்டின் உரிமையாளர் தனது வீட்டின் எதிரே இருந்த வெண்கல பாத்திரம் காணாமல் போய்விட்டது எனவும் அதனை யாராவது பார்த்தீர்களா எனவும் அக்கம் பக்கத்தினரிடம் விசாரித்துள்ளார். ஆனால் அந்த பாத்திரத்தை யாருமே எடுக்கவில்லை என கூறியுள்ளனர். இதனால் கடுப்பான அந்த வீட்டுக்காரர் யாருமே எடுக்கவில்லை என்றால் அது எங்குதான் சென்றது என கடுமையாக பேசியிருக்கிறார். அதே சமயம் அங்கு வந்த இளைஞர்கள் சிலர் இந்த பகுதிக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு சில பெண்கள் வந்ததாகவும் அவர்களை பார்ப்பதற்கு குப்பையில் வீசிய பழைய பொருட்களை எடுத்து செல்பவர்கள் போன்று இருந்ததாகவும் கூறியுள்ளனர். இதனால் அந்த பெண்களின் மீது அந்த பகுதி மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசு பள்ளி வளாகம் மற்றும் சில வீடுகளுக்கு எதிரே வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்துள்ளனர். அப்போது இந்த பகுதிக்கு கடந்த சில தினங்களாகவே சில பெண்கள் வருவதும் அங்கு வருபவர்கள் குப்பையில் கிடக்கும் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் இரும்பு பொருட்களை எடுத்து செல்வதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இவ்வாறு குப்பை பகுதிகளுக்கு சென்று பொருட்களை எடுக்கும் பெண்கள் யாரும் இல்லாத வீடுகளுக்கு எதிரே உள்ள பாத்திரங்களை சட்டென்று எடுத்துக்கொண்டு வேகமாக செல்வதும் தெரிய வந்துள்ளது.
இதனால் அதிர்ச்சியடைந்த மக்கள் அதே பெண்கள் மறுதினங்களில் அந்த பகுதிக்கு வருவார்களா என காத்திருந்துள்ளனர். ஆனால் அவர்கள் வரவில்லை என தெரிந்திருக்கிறது. இதனை அடுத்து பக்கத்தில் உள்ள பகுதிகளுக்கும் சென்று இவ்வாறு பொருட்களை திருடி விடுவார்கள் என கருதிய மக்கள் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். தற்போது இந்த வீடியோ அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் இந்த சிசிடிவியில் தெரிகின்ற ஐந்து பெண்கள் குறித்தும் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அன்னூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பயம் இல்லாமல் கிடைச்ச பட்டையை எடுத்துருவாங்கன்னு கொஞ்சமாக அதை நினச்சிருக்கணுமா? இது நம்ம மத்தியானம் குடோன் போல அந்த ஏரியாவுக்கு போகல.
நேற்று அந்த பக்கம் போகவே இல்லை.
நம்ம போயிருந்தோம்னா தெரிஞ்சிருக்கு. ஏ சொந்தக்கார வீட்டு மாதிரி வந்துட்டு போகிற அளவுக்கு வேறு. ஆ?
ஏன் அன்னைக்கு அப்புறம் போட்டாங்க? இல்ல, எவிடன்ஸ் எவிடன்ஸ் அங்கே தான் இருக்குது.
அந்த அண்டா
தண்ணி கேன் ரெண்டாவது.
ம்.
ஆ,
நைட்டு வந்திருப்பாங்கன்னு நினச்சிருக்கிறீங்க.
ஆ, இது நேத்து மத்தியானமே
இது வந்து ப மத்தியானமே போயிருக்குது, பகலில் நடந்திருக்குது.
பகல்ல பகல் நடந்ததுங்க.
எவ்வளோ தெளிவாக போயிருக்கணும் ஆளை வச்சிருக்கல. மூஞ்சி நல்லா கட் பண்ணி எடுத்துருந்தேன்.
போயிட்டுங்க.
இந்த மாதிரி பகலில் வச்சு வீடு இல்லையா, ஆள் இல்லையா, உடனே ஒரு மாதிரி இருக்கும். நைட்டில் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு வேலை பயப்படுவாங்கல்ல.
அண்டா தூக்கிட்டு போயிட்டாங்க.
அண்டாவை தூக்கிட்டு போயிட்டாங்க.
அதான் சாக்குல போட்டாச்சு பாருங்க.
ம், சாக்கில் விட்டாங்க பாருங்க.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தது அந்த அண்டாவை ஏமாற்றி.
அந்த காலத்து அண்டா.
அவளை போனால் என்ன ஒரு ஐநூறுரூவா ஐநூறுரூவா தான் கொடுப்பாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம எந்த ஒரு தைரியத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறாளுன்னு ஒரு மூஞ்சி கட்ட.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.